அது வரைக்கும் இது வரைக்கும் அவர் பேர்ல வழக்கு பதிவு பண்ணல. எங்களுடைய காலாப்பட்டுடைய பெண்களை, எங்களுடைய சகோதர சகோதரிகள் தாய்மார்களை இழிவுபடுத்திய கொலை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்று சொன்னால் எங்களுடைய காலாப்பட்டு தொகுதி இருக்கின்ற அத்தனை என்னுடைய தாய்மார்களையும் அத்தனை சகோதர சகோதரி வைத்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணுவேன். நான் எதுக்கும் அதாவது பயப்படுறவன் கிடையாது. இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா நான் போன 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர் 2011லேருந்து 16 வரைக்கும் சட்டமன்றம் இருந்தால் ஒரு கொலை கிடையாது, ஒரு கொள்ளை கிடையாது. அதுக்கப்புறம் 5 ஆண்டு நான் இல்லாமல் இருந்தேன். காங்கிரஸ் தரப்பு சார்ந்தவர்கள் ஜோசப் கொலை பண்ணாங்க, கொலை பண்ணிக்கிறாங்க. அடுத்து சந்திரசேகர் 2 குடும்பத்தினுடைய அவங்களுடைய தாலி அறுக்கப்பட்டிருக்குது. மீண்டும் பல 9 கொலை பண்ண குற்றவாளிகள்லாம் வந்து இன்னைக்கு காலாப்பட்டு தொகுதியில இன்னைக்கு இருக்கிற அத்தனை பெண்களை இழிவுபடுத்தி பேசிக்கிறாங்க. அது நான் ஆதாரத்தோட, எனக்கு வீடியோ வரல, சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இப்போ இந்த வீடியோ ஆதாரத்தோட, அதுவும் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராலும் சரி, நான் யாரையுமே பார்க்க மாட்டேன். நான் யாரை ஒன்னாலும் வெட்டுவேன். அவ்வளோ பெரிய ஆள் யாருன்னு தெரியல, வெட்டுவேன், எச்ஆரையும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கொலை குற்றவாளி பேர்ல இந்த புதுச்சேரி அரசாங்கம் காவல்துறைகள் வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னா 2 நாட்கள் டைம் சொல்லியிருக்கிறார். எல்லார் பேர்லயும் வழக்கு பதிவு பண்ணி அவங்கள கைது பண்ணணும். ஏன்னா என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய அக்கா தங்கச்சிகளை தளவாக பேசிய கொலை குற்றவாளிகளை கைது செய்யலனா இதே நான் எல்ஜி சார் கவர்னர் மாளிகை முன்னால நான் வந்து உண்ணாவிரதம் இருப்பேன். எதுக்கும் தயாரா இருக்கேன்.
சார், ஆளுங்கட்சி
கொலை குற்றவாளிகள் நீங்க அது முகமூடி போட்டுக்கிறாங்க. நான் விசாரணை படுத்திருக்கிறேன். முகமூடிகள் போட்டிருக்கிறாங்க, மாஸ்க் கட்டிக்கிறாங்க. அதுதான் நான் விசாரணை படுத்திருக்கிறேன்.
கம்ப்ளைண்ட் பொதுவா கொடுத்துருக்கீங்க,
கம்ப்ளைண்ட் மென்ஷன் பண்ணியே கொடுத்துக்கிறேன். இவங்க மேல சந்தேகப்பட்டு மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்கிறேன்.
பேர் மென்ஷன் பண்ணி.
சந்தேகப்படுற வந்து தட்டாஞ்சாவடி சென்றிருக்கின்ற 9 கொலை பண்ண குற்றவாளி, அவர் பேரை மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்கிறான். அவர் கூட 50க்கு மேற்பட்டவர்கள் வந்து எல்லா கொலை குற்றவாளிகளும் இருக்கிறாங்க.
சார், ஆளுங்கட்சியை சார்ந்த எம்எல்ஏ உங்களுக்கே இப்படி ஒரு நிலைமை ஏற்படுது.
அதாவது இந்த புகார் வந்து இல்ல
அரசாங்கத்து மேலேயோ உள்துறை, உங்க கட்சியை சார்ந்த உள்துறை அமைச்சர் மேலேயோ நம்பிக்கை இல்லாம தான் இங்க வந்து இந்த புகார் சொல்றீங்களா?
அதாவது நான் புகார் கொடுத்து 4 நாள் ஆகுது. 4 நாளா புகார் கொடுத்தாவது 4 நாளா இந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு என்ன காரணம் எல்ஜி கிட்ட சொல்லிக்கிறேன். எல்ஜி நாளைக்கு கூட்டு நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிருக்காரு.
நீங்க சொல்ற நபர் வந்து முதலமைச்சருக்கு கொஞ்சம் ஆதரவாளர்ன்றாங்க.
உள்துறை அமைச்சருக்கு
ஒருவேளை முதலமைச்சர் தலையீடு இருக்குன்றீங்க.
அதாவது யாரு தலையீடு இருந்தாலும் சரி, ஜனநாயக முறைப்படி பெண்களை இழிவுபடுத்துகின்ற கொலை குற்றவாளியை கைது செய்யணும், வழக்கு பதிவு பண்ணணும். அது யாரு தலையெடுக்குது, யாரு குறுக்கெடுக்குதோ எனக்கு அது அவசியம் கிடையாது. என்ன பொறுத்த அளவுக்குன்னா நான் ஆதாரத்தோட வீடியோவோட உங்க எல்லாருக்கும் வீடியோ தரேன். அந்த வீடியோவில் இருக்கப்பட்ட அத்தனை குற்றவாளிகளையும் கைது பண்ணணும், வழக்கு பதிவு பண்ணணும்.
ஆளுநர் என்ன சார் சொல்லியிருக்காரு?
ஆளுநர் ஒரு நாள் 2 நாள் டைம் கேட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து அவங்க இவங்க இல்லை, மாறன் சார் இல்லை, எஸ்பி இல்லை. 2 நாள் நான் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு டிஐஜி கூப்பிட்டு வச்சு நான் 2 நாள் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
சார், இப்போ காவல்துறை உள்துறை அமைச்சர் மேல நம்பிக்கை இல்லாம தான் இப்போ வந்து ஆளுநர்கிட்ட புகார் கொடுக்குறாங்களா?
இல்லை, அதாவது வந்து நான் வந்து புகார் கொடுத்து தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முதல்ல புகார் கொடுத்துருக்கிறேன். அது மாதிரி நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதை வந்து நான் வந்து சம்மந்தப்பட்ட டிஐஜி கிட்டே புகார் கொடுத்துருக்கேன். அதனால நடவடிக்கை என்ன அடுத்து மேற்கொண்டு அடுத்த நடவடிக்கை.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
சத்தியமா தான்.